Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த Chozhi prasannam மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால துலாம் ராசி நேயர்களுக்கு சொத்து வழக்குகள்ல இருந்து அவங்க வந்து மீண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இல்ல புதுசா ஏதாவது வம்பு வழக்கு எதுலயாவது அவங்க போய் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமாவாசை விஷயம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தையும் தொடர்ந்து உங்க நலன் போட்டு பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி சனி பயிற்சி பேசி வந்தாலும் கூட எந்த விதமான மாற்றமும் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகின்றார். வக்ரமாகி இப்ப வக்ர நிவர்த்தியும் பாத்தீங்கன்னா அதாவது நவம்பர் மாசம் 28ஆம் தேதி அடைகின்றார். அதே நேரத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து கடக குருவாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கும் என்பதை துலாம் ராசியில் நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3, 4, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, மனிதனுடைய வாழ்க்கையில சொத்து பத்துன்னு சொல்லுவாங்க. அந்த சொத்து பத்து விஷயத்துல இருந்து வந்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அத்தனையும் படிப்படியாக குறைந்து இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்வீர்கள். அதாவது பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பூர்வீக சொத்து சிலருக்கெல்லாம் கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமலே போகும், சிலருக்கு பிரச்சனை உரியதாகவே இருக்கும். அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமா இருந்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு காலம் இந்த பஞ்சம சனி காலம். அதே நேரத்தில் அவர் 5ஆம் இடம் இருப்பதனால ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்பதை போல இறைவன் துணை செய்வான். ஒரு அருமையான தருணம் என்றுதான் சொல்லுவேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கடந்த காலத்துல சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக 5ஆம் இடத்தில் இருந்து சில நல்ல மாற்றங்களை தந்தார். பொருளாதார ரீதியா, வாழ்க்கையில, மன ரீதியா, உடல் ரீதியா ஏற்ற இறக்கங்களையும் முன்னும் பின்னும் சில நிகழ்வுகளை தந்தார். அதே நேரம் ஜான் ஏறினால் முடல் தடுக்கும் என்பதை போல சில சறுக்கல்களையும் தொழில் சந்தித்து வந்தீர்கள். அதே நேரத்துல திரும்பவும் அவர் பாத்தீங்கன்னா ரோக சனியாக பல அவர் வக்ரமானார். அந்த வக்ரமாகி இப்ப அவர் வக்ர நிவர்த்தியாக போயிட்டார்.
அதாவது எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சது அத்தனையுமே மருத்துவம் சார்ந்து செலவா தான் போயிடுச்சுங்க. நமக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்திற்கு மட்டுமல்ல. இப்படிப்பட்ட ஒரு மன ரீதியான ஒரு பாதிப்பு, அதாவது சுவரி இருந்தா தானே சித்திரம் அறைய வேண்டும் என்பதை போல கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் நிறைய விரைய செலவாக சந்தித்து வந்தவங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த பஞ்சம சனி. அதுவும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவதனால இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். அதாவது மதிர்மேல் பூனையாக குழம்பிய மனோநிலையில் இருந்தவர்களா ஒரு தெளிவான மனோ தைரியத்தோடு திடமான ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பத்தை கலத்திரகாரகன் சுக்கிரன் சொல்கின்றான். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல நீண்ட தூர பயணங்கள்ல வெற்றியும், அதாவது அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் நல்ல முன்னேற்றங்களை படிப்படியாக பெறுவதற்குமான ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதைத்தான் சொல்ல வைக்க வேண்டும். எப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல பொன் வைக்க வேண்டும், இடத்துல அந்த பூ வைத்தாலே இந்த காரியம் நடைபெறுவது போல தடைபட்டு போன திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் படி படியாக நல்ல முறை நடக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை தொலைத்த கடந்த காலங்களில் இழந்த சந்தோஷத்தை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த காலகட்டம். கவலையே பட வேண்டாம்.
துலாம் ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் செஞ்சா நல்லது? எந்த தெய்வ வழிபாடுகள் செஞ்சா உங்களுக்கு நன்மை?
உங்களை யாரு காப்பாத்துறாங்களோ இல்லையோ, யாரு உதவி செஞ்சாங்களோ இல்லையோ, ஆனா தெய்வ பலங்க, தேக பலமும் மனோபலமும் குறைந்த இந்த காலகட்டத்துல தெய்வ பலம் தொடர்ந்து உங்க கூட வரும். சனி பெயர்ச்சி இறுதி வரை உங்க கூட வரும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கவலையே படங்காது, கண்கலங்காதீங்க. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். ஏன் சொன்னா பஞ்சம சனி காலத்துல இந்த ஆலயம் சென்று வணங்கி வழிபெற்றது இழந்ததை திரும்ப பெற்றவர்களை சந்திருக்கின்றேன். அந்த ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு வழிபாடு செய்யுங்கள். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அங்கேருந்து திருப்பதிக்கு போறதுக்கு இடையில பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில், அப்பயகுண்டா என்று பெயர், அருமையான ஆலயம். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பெருமாள், அங்க இருக்கக்கூடிய பெருமாள் அபயஹஸ்தத்தோடு இருக்கின்றார். பெருமாளுக்கு இரண்டு ஹஸ்தம், ஒண்ணு வரஹஸ்தம்னு சொல்வார்கள், இன்னொன்னு அபயஹஸ்தம் என்று சொல்வார்கள். அந்த வகையில அதாவது தடுமாறி போய் கலங்கி போய் மனம் உடைத்து நமக்கெல்லாம் ஒரு ஆறுதலை தரக்கூடிய ஒரு நிலைதான். ஒரு முறை துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆலயம் சென்று அப்பயகுண்டா பெருமாளை சேவிக்கணும்னு நான் மனமாற பிரார்த்தனை செய்கிறேன்.